உங்கள் வீட்டின் முன்னேற்றம் தடைபடுகிறதா? இந்த ஐந்து பொருட்களை வையுங்கள். ஒரு பெரிய படிகார கல்லை கருப்பு கயிற்றில் கட்டி வீட்டு வாசலில் தொங்க விடுவது தீய அதிர்வுகளை அப்படியே உறிஞ்சிக் கொள்ளும். வாசலில் கற்றாழை செடியை தலைகீழாக கட்டி தொங்க விடுவது அல்லது வளர்ப்பது திருஷ்டியை வேரோடு அழிக்கும் ஒரு சிறந்த இயற்கை கவசம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பு மற்றும் காய்ந்த மிளகாய் வைத்து வீட்டின் மூலையில் வைப்பது காற்றில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்கும். வாரந்தோறும் வாசலில் எலுமிச்சை பழம் மற்றும் காய்ந்த மிளகாயை கோர்த்து தொங்க விடுவது பாரம்பரியமான சக்தி வாய்ந்த முறையாகும். வாசலில் திருஷ்டி பொம்மை அல்லது ஒரு சிறிய கண்ணாடியை வைப்பது பார்ப்பவரின் பார்வையை திசை திருப்பி திருப்பி அனுப்பும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை சுற்றி வெண்கடுகு மற்றும் சாம்பிராணி புகை போடுவது தேங்கி நிற்கும் துர்ச்சக்திகளை ஓட ஓட விரட்டும். வீட்டின் வாசலில் மங்களகரமான பொருட்கள் தாமரை, ஸ்வஸ்திக், ஓம் இருப்பின் அங்கு நுழையும் போதே பார்ப்பவர் மனம் அமைதியடையும். உங்கள் வீட்டின் முன்னேற்றம் மற்றும் வரவுகளை பற்றி வெளியாட்களிடம் அதிகம் பேசுவதை தவிர்ப்பது வார்த்தை திருஷ்டியில் இருந்து உங்களை காக்கும்.